Welcome to great Kirikalan magic show.
என்ன 18 பட்டி வந்தாச்சாப்பா?
பெரியோர்களே, இப்ப நீங்க மேடையில பார்க்க போறது பெரிய அதிசயங்க, ஆச்சரியமுங்க. இதோ நிக்கிறானே இந்த பாய், இந்த பாய் உள்ளத்துக்கு போட போறேன், மூட போறேன். அதுக்கப்புறம் இங்க என்ன நடக்குதுன்னு நீங்க பார்க்க போறீங்க. மந்திரமே தெரியாம எப்படி எல்லாம் ஓட்ட வேண்டியதா இருக்கு.
உன்னை எங்கேயோ பார்த்த மாதிரி இருக்க.
எங்க பாத்தீங்க? நானே இப்பதானே ஊருக்குள்ள புதுசா வந்திருக்கேன்.
இது அது இல்ல.
பதவி பிரமாணம் எடுத்துக்கிட்ட 100 நாட்களுக்குள்ள இந்த பெட்டிக்குள்ள இருக்கக்கூடிய மனுக்களை எல்லாம் பிரித்து ஆய்வு நடத்தி அதை 100 நாட்கள்ல முடிக்கணும்.
என்னது?
மூட்டை பூச்சி கொள்ளும் நவீன மிஷின்.
என்ன சொல்லி வித்த?
பதவி பிரமாணம் எடுத்துக்கிட்ட 100 நாட்களுக்குள்ள இந்த பெட்டிக்குள்ள இருக்கக்கூடிய மனுக்களை எல்லாம் பிரிச்சு ஆய்வு நடத்தி அதை 100 நாட்கள்ல முடிக்கணும்.
என்னடா புத்தலாட்டம் அது?
இந்த பாரு ராஜா, இரு இரு, உனக்கு பிடிக்கலன்னா காசை வாங்கிட்டு போ, அனாவசியமா பேசி வியாபாரத்தை கெடுக்காத.
மறுபடியும் வியாபாரம் பண்ணுவியா?
இப்ப 2.5 ஆண்டு கால ஆட்சியில, திமுக ஆட்சியில 22 பேர் நீட்ல செத்துருக்கான். உடனே இவனுக்கு வந்து நீட்டை எதிர்க்கிற கிளம்பிட்டாங்க. அதுல எவ்வளவு எப்படி 50 லட்சம் கையெழுத்தான்.
இந்த நீட்டை ஒழிக்கின்ற விதத்தில் கையெழுத்து இயக்கம் ஏற்கனவே கடந்த மாதம் வந்து ஒரு உண்ணாவிரத போராட்டத்தை அவர் நடத்தி காட்டினார்.
ஆனா என்ன பிரயோஜனம்? அம்மன் ஜல்லிக்கு பிரயோஜனம் இல்லடா.
அதனைத் தொடர்ந்து தொடர் போராட்டமாக இந்த நீட்டுக்கு முழுமையாக விலக்கு பெறுகின்ற வரைக்கும் நாங்கள் ஓய மாட்டோம்.
ஏப்பா அப்படியெல்லாம் ஒண்ணும் இல்லையே.
ஏண்டா 2.5 ஆண்டுகள் ஆட்சியில் நீட் தேர்வு குறித்து சட்ட ரீதியான போராட்டத்தை நடத்தி ஜனாதிபதி ஒரு கையெழுத்தை வாங்கிட்டு ஒரு வக்கில்ல 50 லட்சம் கையெழுத்தை வாங்கி நீட்டை ரத்து பண்ண போறாங்களாம்.
சோத்து தானே திங்கிற. இந்த பொழப்புழைக்கிறது கீழே கிடக்கிற அசிங்கத்தை திருட்டு போயிடலாம். ஏய் வாயை தொட்டு பேசடா.
நாடாளுமன்ற தேர்தல் வருது. நாடாளுமன்ற தேர்தலில் காங்கிரஸ் கூட்டணிக்கு ஓட்டு போட்டா ராகுல் காந்தி பிரதமர் ஆனா நீட் தேர்வு ரத்து செய்யப்படும்.
எவ்வளவு
பக்கத்துல கூடிய கர்நாடக அரசு பேசி காவிரியில தண்ணி வாங்கி தரத வக்கு இல்லாத நீங்க மேல இருக்கக்கூடிய காங்கிரஸ் பேசி நீட் தேர்வு ரத்து பண்ணிடுவீங்க.
இந்த பொய் சொல்றதுக்குன்னே சில பேர் இருக்காங்க.
முத்தமிழறிஞர் கலைஞர் அவர்கள் அவர் இருந்தப்ப ஒருவேளை ட்விட்டர் இருந்திருந்துச்சுன்னா
இப்படி சோறு திங்கிறக்கு எவ்வளவு மானம் கட்டு போய் தெரிய வேண்டியிருக்கு தெரியுமா?
தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய பொது நூலகங்களின் எண்ணிக்கை 4622. மதுக்கடை எண்ணிக்கை நான் சொல்றேன் 500 சொச்சம், 500 சொச்சம், 500 சொச்சம்.
தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய பொது நூலகங்களின் எண்ணிக்கை 4622. மதுக்கடை எண்ணிக்கை நான் சொல்றேன் 500 சொச்சம்.
ரொம்ப நல்ல பொண்ணுங்க நானு, ரொம்ப நல்ல பொண்ணு.
தமிழ்நாட்டுல 4900 லைப்ரரி இருக்கு, 500 சொச்சம் டாஸ்மாக் தான் இருக்குன்னு சொல்லி மதிவதினி ஒரு அப்பட்டமான ஒரு புழுகை, ஒரு பொய்யை சொல்லி தமிழ்நாடு அரசு 500 டாஸ்மாக முடிச்சு. ஏம்மா 500 சொச்சம் டாஸ்மாக்னு சொல்றீங்களம்மா, அப்ப 500 டாஸ்மாக் முடியாச்சுன்னா நீ சொச்சம் மட்டும் தான் இருக்கா? அந்த சொச்சம் எவ்வளவு?
ஒரு மனுஷன் போய் பேசலாம், ஆனா ஏக்கர் கணக்கில் எல்லாம் பேசக்கூடாது. அது எப்படா நெஞ்சில கொஞ்சம் கூட ஈரம் இல்லாம இவ்வளவு பெரிய பொய்ய சொல்ற?
ஒரு அறிக்கை வருது, விரைவில் நீட் தேர்வு ரத்து செய்யப்படும். சந்தோஷம். அப்படியே மூணாவது பக்கத்தை திரும்பி பாருங்க, விரைவில் நீட் தேர்வுக்காக இலவச பயிற்சி மையம் தொடங்கப்படும்.
சாம்பார் ஆப்பு எனக்கு.
இப்ப உருட்டுறம்பா.
திராவிட முன்னேற்ற கழகம் ஆட்சி வந்துச்சுன்னா 100% தமிழ்நாட்டில இருந்து நான் நீட் தேர்வை அடியோட ஒழிச்சு கட்டுவேன்.
விழுந்திருக்கா? விழுகாது, ஏன்னா உருட்டப்படி.
இதனாலதான் இப்படி இருக்கு இல்லன்னு மாத்தி மாத்தி பேசி விளையாட எங்க ஸ்டூடெண்ட்ஸோட லைஃப் என்ன பிளே கிரவுண்டா சார்?
நீ கேட்ட ஒவ்வொரு கேள்வி என்ன செருப்பால் அடிச்ச மாதிரி இருக்குடா.
உங்களுக்கு தெரியும் எப்படி ரத்து பண்ணணும்னு, நமக்கு தலைவருக்கு தெரியும். ஒரே ஒரு ரகசியம்தான், மாணவர்கள் மீது ஒரு நம்பிக்கை, மக்கள் நல்லா இருக்கணும், தமிழக மக்களோட உரிமைகள் பறி போகக்கூடாது அப்படின்னு நினைச்சா மட்டும்தான் போதும்.
சாத்தியம் பண்ணிட்டீங்கல்ல, அப்புறம் என்ன இதுக்கு வந்து தீர்மானம் போட்டீங்க? புத்தி இருக்கா? நான் எல்லா சாத்தியக்கூறுகளும் ஆராய்ந்து விட்டேன், நீட்டை ரத்து செய்வதற்கு சாத்தியமே இல்லை. அப்புறம் என்னத்துக்கு தமிழ்நாட்டுல வந்து தீர்மானம் போட்டா யாரை ஏமாத்த? அயோக்கியத்தனம் இல்ல. முடியாத ஒரு காரியத்திற்கு நான் கேட்கறேன், நாளைக்கு வந்து stalin சொல்றாரு, சூரியனை புடிச்சு கொண்டு வந்து தமிழ்நாட்டு செக்ரட்டரியேட்ல வைக்கணும்னு சொல்றாரு. சாத்தியமா? சாத்தியமா?
ஆலங்காத்தால உனக்கு குறவழி வரைக்கும் சோத்த போட்டு வண்டியில ஏத்திட்டு வந்ததுக்கு உன்னால என்ன பண்ண முடியுமோ அதை பண்ணிட்டேன்.
கலைஞருடைய நினைவிடத்துல, கருணாநிதி அவர்களுடைய மறைந்த நினைவிடத்துல போய் காலையில 6 மணிக்கு சுப்பிரபாதம் பாடுறாங்க.
ஆரம்பிக்கிறீங்களா?
6:30 மணிக்கு காப்பி வைக்கிறாங்க சார். அதை விட ஒரு பெரிய கொடுமை என்ன தெரியுமா? பகுத்தறிவுவாதிகள் முரசொலி பேப்பர் வச்சிருக்காங்க சார். என்னையான்னு கேட்டா தலைவர் எந்திரிச்சு தலையங்கம் பக்கம் படிப்பாருங்கிறான். எவ்வளவு பெரிய பகுத்தறிவுவாதிகள் நினைச்சு புல்லரிச்சு போச்சு. அதுக்கப்புறம் 8 மணிக்கு வந்து தயிர் வடையெல்லாம் வச்சுட்டு அண்ணன் ஏவா வேலு ஜிங்கிச்சா ஜிங்கிச்சா அப்படின்னு ஒரு பாட்டு பாடி.
மெய்சிலிருக்க வைக்கிறார். திராவிட இயக்கத்தினுடைய பகுத்தறிவு எந்த அளவுக்கு வளர்ச்சி அடைஞ்சிருக்குங்கிறத.
குளத்தூர் தொகுதி என்று சொன்னால் நான் எப்பொழுதெல்லாம் வருகிறேனோ அப்பொழுதெல்லாம் ஒரு எழுச்சியை, உணர்ச்சியை,
வரட்டு வரட்டு. இன்னைக்கு அடிக்கிற அடியில மூஞ்சி முகரையெல்லாம் பஞ்சர் ஆயிரணும்.
உங்கள் வீட்டு பிள்ளையா என்ன நினைச்சு நீங்க முதலமைச்சரானப்போ வர்றப்போ இந்த தொகுதிக்குள்ள நுழையிறப்போ மனுக்களா வந்து குவியும்.
நிதி கொண்டாடலாம், மனு தான் கொண்டாடுறோம் தலைவரே.
மனு மட்டும் தானா? மனுவை மட்டும் வச்சு நாக்கு வலிக்கவா?
அது குவிய தொடங்கிய போது நான் கொஞ்சம் பயந்தேன். நம்ம இடத்துல மக்கள் இவ்வளவு எதிர்பார்க்கிறாங்களே,
உங்களையே நம்பி இருக்காங்களே இவ்வளவு மக்கள், அவங்களுக்காக நீங்க என்ன பண்ண போறீங்க?
இது வரைக்கும் உங்க ரெண்டு பேருக்கு நான் என்ன பண்ணிருக்கேன்?
ஒன்னும் பண்ணல.
அதேதான் அவங்களுக்கும் போய் சொல்றாங்க.
படிப்படியாக செய்ய ஆரம்பிச்சு இன்னைக்கு மனுக்கள் ஒரு ஒரு முறை வர்றப்போ ஒரு 25 மனுக்கள் வந்தாலே இப்ப அதிகமா இருக்கு.
ஏதாவது பண்ணா தானே போடுவாங்க, நீங்க தான் ஒண்ணுமே பண்றது இல்லையே.
ஒரு 25 மனுக்கள் வந்தாலே இப்ப அதிகமா இருக்கு. அந்த அளவுக்கு இப்ப குறைஞ்சிருக்கு.
என்கிட்ட உதவின்னு கேட்க வந்துட்டு உங்களுக்குள்ளேயே பேசிக்கிட்டு திரும்பி போனா என்ன அர்த்தம்?
உதவி எனக்கு வானான்னு அர்த்தம்.
அந்த மனுக்களை தரக்கூடிய தோழர்கள், தாய்மார்கள், பெரியவர்கள், இளைஞர்கள், மகளிர், மாணவர்கள், மாணவர்கள்.
ஏன் இப்படி வளர்ற? கோயிலுக்கு போனோமா ஊருக்கு புறப்பட்டோமான்னு இருக்கணும். அடுத்தவனுக்கு அட்வைஸ் எல்லாம் பண்ணக்கூடாது.
ஆக அந்த எண்ணத்துலதான் நாங்க ஆட்சிக்கு வந்த உடனே பதவி கூட பொறுப்பு ஏத்துக்கல, அந்த சர்டிபிகேட்டை வந்து வாங்கிட்டு போங்கன்னு எனக்கு அழைப்பு வந்துச்சு. உடனே போய் வாங்கிக்கிட்டு நேரடியாக தலைவருடைய நினைவிடத்துக்கு தான் நாங்க போனோம்.
என்னென்ன சொல்றான் பாருங்க, கம்பி கட்டுற கதையெல்லாம் இழுத்து போடுறாங்க.
அங்கிருந்து கிளம்புற நேரத்தில் நிருபர்களை சூழ்ந்து கொண்டு கேட்டாங்க, ஆட்சிக்கு வரக்கூடிய அளவுக்கு உங்களுக்கு பெரும்பான்மை வந்துருச்சு, என்ன சொல்ல விரும்புறீங்க மக்களுக்கு?
கத்தம், bye bye, tata, good bye, Gaya.
இந்த வெற்றியை பற்றி என்ன நினைக்கிறீங்கன்னு கேட்டப்போ மகிழ்ச்சி அப்படின்னு சொல்லிட்டு ஒரு வார்த்தையை சொன்னேன். எங்களுக்கு வாக்களித்தவர்களுக்காக நன்றி சொல்லுகிற அதே நேரத்தில் வாக்களிக்காத மக்களும் மகிழ்ச்சி அடையக்கூடிய அளவுக்கு.
நல்லா தான் மேம் பேசணும். அப்படியே வாழைப்பழம் மாதிரி பேசுவான் மேம். இவன் பேசுறத பார்த்தா எப்படியா பட்டவங்கள தான் உயிர்ந்துருவாங்க. பேசியே கவர் பண்ணுவான் மேம் இவன்.
ஆகா, இவங்களுக்கு போய் ஓட்டு போடாம விட்டுட்டோமே அப்படின்னு கவலைப்படக்கூடிய அளவுக்கு நம்ம பாராட்டணும்.
அத வேற ஞாபகப்படுத்திட்டீங்க. நெஞ்சமெல்லாம் பொண்ணா இருக்கு தம்பி, மறக்க முடியல.
இந்த பக்கம் பார்த்தா
வாக்களிக்காத மக்களும் மகிழ்ச்சி அடையக்கூடிய அளவுக்கு, ஆகா இவங்களுக்கு போய் ஓட்டு போடாம விட்டுட்டோமே அப்படின்னு கவலைப்படக்கூடிய அளவுக்கு நம்ம பாராட்டணும்.
என்ன சிரிப்பு ராஸ்கல், என்ன சின்ன பிள்ளைத்தனமா இருக்கு.
சரி, பின்னால திரும்பி பாப்போமேன்னு பார்த்தா
வெள்ளம் பாய்ந்து ஓடிய காவிரி ஆறு வறண்டு வானம் பார்த்த பூமியாய் மாறிய கொடுமை.
ஒரு கொட்டாய் போட முடியல, நெல்லெல்லாம் முளைச்சிட்டு இருக்கு. திருட்டு அயோக்கிய பொருள் திராவிட மாடல் ஆட்சியா, அயோக்கிய பொருள் மாடல் ஆட்சியா. இவரை கருத்துக்கு பேனா செல்ல வைக்க ஊர்ல அவன் விவசாயிகளை நாண்டுகிட்டு சா.
அடுத்த தலைமுறை குடிக்க கஞ்சே கிடையாது. இல்ல அப்படின்னா குடிக்க கஞ்சி கிடையாது, பணத்தை மட்டும்தான் திம்பிய.
பாருங்க, கிட்டத்தட்ட ஒரு ஆயிரக்கணக்கான வண்டியா இருக்கும். ஒரு ஆயிரக்கணக்கான வண்டி கூட இருக்கும். அவ்வளவு நம்ம ஊரு கனிம வளங்கள் இப்படி திருட்டுத்தனமா போகுது.
ஆகா, இவங்களுக்கு போய் ஓட்டு போடாம விட்டுட்டோமே அப்படின்னு கவலைப்படக்கூடிய அளவுக்கு நம்ம பாராட்டணும்.
நான் போறேன், நான் போறேன், எனக்கு வேணாம், நான் போறேன், போறேன்.
இந்த வீடியோ பிடித்து இருந்தால் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யவும், ஏதாவது குறைகள் இருந்தால் கமெண்டில் போடவும், அப்புறம் பறக்காமலே போட்டிருந்த வரட்டாமாம் வீடுறதை.
வரண்டா Chinnasamy.
Hey guys, this is your editor. Video பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். ஸோ பிடிச்சிருந்தா ஒரு லைக் பண்ணிடுங்க. அண்ட் கமெண்ட் செக்ஷனில் ஒரு ஹார்ட்டிங் அல்லது ஒரு ஸ்மைல் தெரிக்க விடுங்க பார்ப்போம்.
இப்ப எனக்காக நீங்க ஒரு குத்து குத்துனா குறைஞ்சா போயிருவீங்க.
சரி, பாச கரப்ப ஒரே ஒரு குத்த குத்தி விட்டு போவோம். வாடாங்க. போதுமில்லடா, போடா.